பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், வெற்றிமாறன் ஒரு டைரக்டர், சில டைரக்டர் இன்னும் சில டைரக்டருங்க வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆகிப்போச்சு. சினிமா தளர்ச்சி ஆயிடுச்சு போச்சு.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
ஐயோ பன்னெண்டுக்கு எங்கெங்க போறது? இருக்கிறதே அஞ்சு தான், ஃபுல்லா தான் ஓடிட்டு இருக்கு.
என் பக்கத்துல யார் இருக்கான்னு எப்படிங்க எனக்கு தெரியும்? எல்லாம் சேர்ந்து விசில் அடிக்கிறோம். ஜாதியை சொல்லவே கூடாது சினிமாவில்.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு sir.
Major of the directors வந்து அவங்கவுங்க கம்யூனிட்டியை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண தான் செய்கிறாங்க. அதில் என்ன மாதிரி இருக்க டைரக்டர்ஸ் தான் நம்ம எல்லாரும் ஒன்று, all are one, all are one சொல்லிட்டு இருக்கோமே தவிர எல்லாம் அவங்கவுங்க கம்யூனிட்டியை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு டைரக்டர் என்ன கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டியில் இருக்க கேமராமேன் தான் வச்சுருக்கிறான், அந்த கம்யூனிட்டியில் இருக்க ஆர்ட் டைரக்டர் தான் வச்சுக்கிறான், அந்த கம்யூனிட்டியில் இருக்க ஆர்டிஸ்ட் கூட வச்சுப்பாங்க. அவங்களால முடியவே முடியலன்னா தான் வேற கம்யூனிட்டியில இருந்து ஆர்டிஸ்ட் வருவாங்க. அந்த மாதிரி மாறிடுச்சு.
எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா?
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
உண்மையிலேயே அப்படி திரைப்படங்கள்ங்கிறது நம்ம ஏதாவது ஒரு பொழுதுபோக்கை கொடுக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு இதை கொடுக்கலாம். இன்னும் அந்த பழசையே பண்ணிட்டு இருக்கிறது பாரஞ்சித் படங்களாக இருக்கட்டும், மாரி செல்வராஜ் படங்கள், இது போன்ற படங்களுக்கு பேரரசு ஒரு இது தெரிவிச்சு, அது எப்படி பாக்கி?
அது குறிப்பாக வெற்றிமாறனோட பிரவீன் காந்தி, டேரக்டர் காந்தி அவர் பேசியிருக்காங்க, உங்களை குறிப்பிட்டு பேசியிருக்காங்க.
ஓகே, நான் பார்க்கல.
வளர்ச்சி இருக்கு, தமிழ் படம் வந்து தளர்ச்சி ஆயிட்டு, நீங்க வளர்ச்சியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இதை வரவேறுங்க.
நான் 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 பார்க்கல, இந்த பேட்டி பார்க்கல. அது என்னன்னா,
இன்னும் பழைய அந்த கடந்து வந்துட்டாங்க மக்கள். இன்னும் அதை வைத்தே படம் எடுத்து இன்னும் மக்களை புண்படும் செய்கிறாரா வெற்றிமாறன்?
என்ன எனக்கு
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
இது எப்படி பதில் சொல்லணும்னு தெரியல. ஆனால் வந்து இந்தியாவில் சாதிய ரீதியான ஒடுக்குமுறை இன்னைக்கு இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, அல்லது சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய அவங்க எந்த எங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அப்போ இருக்கா தமிழகத்தில்?
இந்தியா முழுக்க இருக்குது.
தமிழகத்தில்
இருக்குதானே, நிறைய சம்பவங்கள் இருக்கு. இல்லை,
அப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம் தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ஒத்துக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, இன்னும் ஒத்துக்காம எத்தனை நாள் நீங்க வந்து பூச்சாண்டி காட்டுக்கு போறீங்க? ஒரு தெருவுக்கு ஒரு சாதி இருக்கு, ஒரு எல்லாம் அவ்வளவு சாதி இருக்குங்க.
இன்னும் அது சாதிய கொடுமைகள் நடக்குது,
இருந்துட்டு தானே இருக்கு. ஏற்றத்தாழ்வுகள் இருந்துட்டு தானே இருக்கு, இல்லாமல் இல்லைல்ல.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே தீவட்டிப்பட்டியில் அம்மன் கோவில் திருவிழாவின் போது இரு தரப்பினருக்கிடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. கடைகளுக்கு தீ வைக்கப்பட்டிருப்பதால் அந்த பகுதியில் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது.
இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன்.
நோ சூடு, நோ சொரணை, no bothering, no disturbance.
ஏற்பட்டது. அது கலவரமாக வெடித்தது.
இதுல பல பேர் அசுரன் படம் பார்த்திருப்பீங்க. கீழ் வெண்மணியில் நடந்த படுகொலையை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்கள் கூலி உயர்வு கேட்கிறார்கள்.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
அந்த ஊரில் இருக்கக்கூடிய மற்றொரு சமூகம் அவர்களை குடிசையில் வைத்து இரவோடு இரவாக கொளுத்துகிறது. அதுல என்ன காட்டியிருக்காங்கன்னா, அந்த படத்துல இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது இவர்களுக்கு ஆதரவாக கருப்பு சட்டை போட்ட திராவிட சித்தாந்தவாதிகள் யாருக்கு இந்த கூலி உயர்வு கேட்டு போராடக்கூடிய நபர்களோடு நிற்பது போல காட்சி அமைப்பை செய்திருக்கிறார் வெற்றிமாறன். ஆனால் உண்மையில் யார் குடிசைகளை கொளுத்தினார்களோ அவர்களுக்கு ஆதரவாக பெரியார் நின்றார்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
கொலை பண்றவங்க போ, கொலை பண்றவங்க போ அப்படின்னு கதறலாம் கூட நான் இங்கே கொலை செய்யப்படலாம் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு.
ஐயோ, என்னைய மாதிரியே அழுகிறேப்பா. அதான் ஒரே ரத்தங்கிறது.
குத்துனாதே ரத்தம் வெளியில வந்துறியா?
சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. போலீஸ் அவரை கூட்டிகிட்டு போகும்போது அந்த கோயம்புத்தூர் சிறையில் நான் கொலை செய்யப்படலாம், நான் துன்புறுத்தப்படுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூண்டாஸ் வேற போட்டிருக்காங்க. இவருக்கு கூண்டாஸ் தேவைதானா?
இதை நான் எதிர்பார்த்ததுதான். எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும், இன்னமும் வேணுமா?
இப்ப சவுக்கு சங்கர் மேல கூண்டாஸ்ங்கிற சட்டத்தை போட்டிருக்காங்க.
ஊதிட்டாங்களா?
திமுகவை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு இருபது பேரை பட்டியலை தயார் பண்ணி திமுக தயார்படுத்தி வைத்திருக்கிறதாம். இவர்களை திட்டம் போட்டு தூக்க போறாங்களாம்.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படா தெரியல நீங்க.
அதுல முதல் பேர் யாரு பேருக்குன்னு பார்த்தா சாட்டை துரைமுருகன்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா
இங்க வாங்க, ஐஜி மன்னிப்பு கேட்கணுமா?
சவுக்கு சங்கர் கைது பண்ணியாச்சு, அடுத்து நீ தான். அதெல்லாம் ஏற்கனவே பார்த்தாச்சியா. சவுக்கு சங்கர் இன்னைக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே குண்டாசையும் பார்த்தாச்சு, பதினோரு வழக்கையும் பார்த்தாச்சு. திமுக ஆட்சிக்கு வந்து முதல் கைதே என் கைதான்.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
படிச்சா எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, புரியாத
அடுத்து நீ தான். முதல்ல நான் தான்யா. ஜூன் மாசம், அப்புறம் திருப்பி அக்டோபர் மாசம், அப்புறம் டிசம்பர் மாசம். அதாவது சீசனுக்கு ஆஃப் குவார்டர்லி, ஆஃப் இயர்லி, அப்புறம் வந்து ஃபைனல் எக்ஸாம் மாதிரி டேமுக்கு என்னை கைது பண்ணாங்க. போர் அடிக்கும் போதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி உள்ள போட்ட மாதிரி, போர் அடிக்கும் போதெல்லாம் உள்ள போட்டாங்க. செத்த நாய் மேல எத்தனை லாரி ஏறினா என்னங்கிற மாதிரி.
துருப்பிடிச்ச துப்பாக்கி எதுக்கா தொட்டா?
மூடி வச்சு நீ மூடிட்டு இருக்க மாட்டல.
ஐயோ, நான் கையில வச்சிருக்க துப்பாக்கியை சொன்னேன், உங்களை சொல்ல.
திமுக அரசை எதிர்த்து கேள்வி கேட்டாலே, திமுகவை எதிர்த்து பேசினாலே கைது பண்ணிடுவோம்னு சொல்லி மிரட்டுறது.
கேளுடா, அப்படித்தான்டா பேசுவேன், கேளு.
திமுக ஆட்சி மூன்று ஆண்டுகள்ல என்ன பண்ணிருக்கிறது? இப்ப கஞ்சா தமிழ்நாடு முழுக்க விற்பனைக்கு கிடைக்கிறது, டாஸ்மாக வீதி வழியா திறந்து வச்சுட்டீங்க, தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குன்னா திமுக எதிர்த்து கேள்வி கேட்டல. இங்க பாரு சவுக்கு சங்கர் என்ன நடந்துச்சு பாரு, அதுதான் உனக்கு.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்னைய.
உண்மையை சொல்பவன் சதிகாரன், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
சவுக்கு சங்கர் அவர் செஞ்ச தவறுகளுக்கு, அவர் பேசி ஆபாச பேச்சுக்கு வழக்கு பதிவு செய்திருக்கிறது. ஆனால் அவர் மீது குண்டர் சட்டம் போட்டதை வன்மையாக நம்ம கண்டிக்கிறோம். அதை தாண்டி அவர் பேசியது ரொம்ப இழிவானது, அவர் நடந்து கொண்ட விதமும் இழிவானது.
நாட்டுல அடக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு, நாக்க அடக்கிட்டாலே பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்.